இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இந்த நன்றியை இவங்க எல்லாரும் சொல்கிறத விட இதை பணம் போட்டு ஒரு படம் எடுக்காம நான் சொல்கிறது தான் சரியான நன்றின்னு பார்க்குறேன். இவங்க எல்லாரும் இவங்களோட உழைப்பை ரொம்ப பிரமாதமாக போட்டு இந்த படைப்பை ரொம்ப அதிகமாக ரொம்ப கச்சிதமாக கொண்டு வந்த இந்த படத்தை முதல் நாள் தேட்டர் போடுறதுக்கு முன்னாடி நாள் நைட் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். மேபி என் குழுவுக்கு தெரியும், அவ்வளோதான். இந்த படம் ரிலீஸ் பண்ணிடவே முடியாதுன்னு சொன்ன சேலஞ்சஸ் ஜாஸ்தி. பண்ணிடவே முடியாது, பண்ணவும் நடக்கவும் நடக்காது. இது அதிகபட்சமாக இது நடந்துடும்னு எனக்குள்ள நம்பின என்னுடைய முதல் இருக்கிற ஒரே ஆள், முதலும் கடைசியுமா ஒரே ஆள், நம்பின ஒரே ஆள் எங்கள் அம்மா. ஸோ ஒரு இது அன்ரிட்டன் தியரி. ஒரு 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 தாயோடைய நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகாதுன்றத இந்த படம் ரிலீஸ் வந்து எனக்கு அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கை மட்டுமே ஒரே மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தது. ஸோ எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா பல நாள் நான் அழுகாமல் நான் நிச்சயம் வந்துடுவேன்றதை அழுதுகிட்டே பார்த்தவங்க அவங்க, இந்த படம் ரிலீஸ் பண்ணிடுவேன்றதை பார்த்தவங்க அவங்க. ஸோ நான் என்னுடைய முதல் சக்ஸஸாக அந்த சக்ஸஸை பார்க்குறேன். என்னுடைய ரெண்டாவது சக்ஸஸ் இந்த ஷோ, ப்ரெஸ் ஷோ. எனக்கும் நிகில் சாருக்கும் வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியான ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. இந்த ப்ரெஸ் ஷோ வந்து எந்த டைமில் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவர் சொன்னார், ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க, படம் ஓகேனா, ஏன்னா ப்ரெஸ் பீப்புள் ரொம்ப நடுநிலையாக எழுதிடுவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஷுவராக இருந்தீங்கன்னா மட்டும் ப்ரெஸ் ஷோ வந்து பிளான் பண்ணி போங்க, இல்லாட்டி அடுத்த நாள் பிளான் பண்ணுங்க, இல்லைன்னா டைமிங் ரொம்ப முக்கியம், ஏன்னா ரைட் அப்ஸோட ரெக்குயர்மெண்ட் ரொம்ப முக்கியம், உங்களுக்கு ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நான் முதல் நாள் என் இயக்குனர் மேலே என்ன நம்பிக்கை வச்சேனோ அதே நம்பிக்கை தான் அந்த படம் ஜனவரி 1, 2018 எனக்கு இந்த படத்தை முதல் முதல்ல போட்டு காமிச்சாங்க. மேபி 60% ஆஃப் ட்ராக்ல அதில் நான் முதல் முதல்ல அந்த படத்தை நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். அன்னைக்கு நான் அன்னைக்கு பார்க்கும்போது 60% தான். அன்னைக்கு பார்க்கும்போது என்ன சந்தோஷம் இருந்ததோ அதே சந்தோஷத்தை நான் அஸ் அ ஃபர்ஸ்ட் பர்சனாக வெளியில இருந்து இந்த டீம் இல்லாமல் இவனுங்க இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு இவனுங்களே சொல்லிக்கிறானுங்க. சரி, படத்தையும் போட்டு காட்ட மாட்டேங்கிறானுங்க. இல்லை சார், நான் உங்களுக்கு சரியான டைம் வரும், உங்களுக்கு காட்டுறோம் காட்டுறோம் காட்டுறோன்னு சொல்லிட்டு அதை சிவா ரெண்டு தோல்விக்கு அப்புறம் ஒரு படம் நான் பார்க்குறேன். எனக்குள்ள ஒரு பல பயம் இருந்தது அன்னைக்கு அந்த படத்தை பார்க்கும்போது. ஒருவேளை இன்னைக்கு இந்த படம் பார்க்கும்போது நல்லா இல்லைன்னா திருப்பி நிறைய வேலைகள் இருக்குமே அப்படின்ற அந்த ஒரு பயத்தோடு போய் பார்க்கும்போது முழு திருப்தி. இந்த படத்தை நான் 60% ஆஃப் ஒர்க்கில் இருக்கும் போதே எனக்கு இந்த படத்தை எனக்கு ஒரு இது ஒரு நிச்சயம், இந்த ஒரு தரமான படம்னு எனக்கு அன்னைக்கு காமிச்ச சிவாக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் ஷோ சார், சும்மா ஏதோ எல்லாரும் ப்ரெஸ்ஸுக்கு thank பண்ணுறாங்க அந்த ஸ்டைலில் thank பண்ணுற அந்த முறையிலலாம் நான் ப்ரெஸ்ஸுக்கு thank பண்ணல. நலனும் நந்தினியும் வந்து ஒரு ரொம்ப சுமார் படம், ரொம்ப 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 ஆவரேஜான படம். என்னோட படம் ரெண்டாவது படம். அந்த இயக்குனர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படமும் சரி சுட்டக்கதையும் சரி. ஒரு ப்ரெஸ் நினச்சிருந்தா அந்த படத்தை ஒன்றும், அதாவது ரொம்ப அதிகபட்சம் பண்ண வேணாம், அந்த படம் நல்லா இல்லைன்னு எழுதியிருந்தாலே போதும். அது நல்லா இல்லை, ஆக்சுவலாக அது நல்லா இல்லைன்னு எழுதியிருந்தாலே போதும். ஆனால் ஒரு ப்ரொடியூசர் மேலே எவ்வளவு அக்கறை உங்களுக்கு இருந்திருந்தா ஒன்றும் பண்ணாமல் அதை அப்படியே விட்டீங்க. அந்த படம் எந்த ஒரு ஆக்சுவலாக எந்த ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் இல்லாமல் அந்த படம் டிராவல் ஆன விதமும் இந்த படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் எழுதுனதுல ஒரு ஷோ கொடுத்திருந்த எல்லா தேட்டரும் 9 ஷோ மாத்தினானுங்க. ப்ரெஸ்ஸோட ஒரிஜினல் வெற்றியா நான் இதை பார்க்குறேன். இது வந்து நடிக்கிறவங்களுக்கு தெரியுமா இல்லை மற்றவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல சார். பணம் போட்டேன்னா அன்னைக்கு தேட்டர் ஒவ்வொரு தேட்டருக்காரங்கள்ட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு ஷோக்கு. உங்க ரிவ்யூஸ் மட்டும்தான் காப்பாத்துச்சு. அதுவும் ஓவர் நைட்ல அடிக்கிறீங்க. அது டிஜிட்டல் ரிவ்யூஸாக இருக்கட்டும், இல்லை அடுத்த நாள் வர்ற டெய்லி ரிவ்யூஸாக இருக்கட்டும், இல்லை ஏதோ இருக்கட்டும், அது ஒன்று படம் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்லாம் இல்லை, படம் போய் பார்க்கலான்னு எழுதுகிற ஒரு வார்த்தைக்கே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் ரொம்ப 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 நல்லா கிடச்சிது. ஸோ இந்த Thanks giving press மீட்டை வந்து ரொம்ப டிட்டர்மைண்டாக ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் எனக்கு செஞ்ச இந்த மிகப்பெரிய உதவிக்கு ரொம்ப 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 பெரிய thanks. ஏன்னா நிறைய அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து பேசிக்கலாக படம் பண்ணணுன்ற எந்த ரெக்குவயர்மெண்ட்டும் கிடையாது. என்னுடைய கிராஜுவேஷனும் வேறு, என்னுடைய வேலை பார்த்துட்டு இருந்த இடமும் வேறு. பேஷனேட்டடாக படம் எடுக்க வரும்போது பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்படி வரும்போது அந்த படம் எடுத்து அந்த படமை வந்து ஒரு தரமான படத்தை கொண்டு போய் சேர்க்கலைன்னா அந்த படம் வந்து டெஃபினட்டாக தோல்வி அடைய தான் போகுது. அது ஒரு படத்துக்கான தோல்வி. ஆனால் சினிமா போயிட்டு இருக்கிறதுல மானிட்டரி தோல்விகள்ன்றது வேற. இப்போ கூட இந்த படம் சில பேர் சொன்ன மாதிரி ஹீரோ சில பேர் சொன்ன மாதிரி இந்த படம் சக்சஸ்ன்னு சொல்லிடாதீங்க என்ன. இந்த படத்தோடைய பெரிய சக்சஸ் என்னன்னு தெரியுங்களா? இந்த படத்தை பார்த்த யாருமே நல்லா இல்லைன்னு சொல்லாம இது வரைக்கும் எந்த வியாபாரமும் ஆகாம ஒரு சேட்டலைட் எஃப்எம்எஸ் எதுவும் இல்லாம தில்லா தைரியமா சக்சஸ்ஃபுல்லா மக்களை பார்த்தும் உங்களை பார்த்தும் அந்த சந்தோஷம் மட்டுமே பெருசா வெற்றின்னு நினைக்கிறேன். இதுதான் எனக்கு பெரிய சக்சஸ். பணம் நான் அடுத்த படத்துலையும் சம்பாரிச்சுப்பேன்.
என்னால் அது அடுத்த படத்துலையும் முடியும். ஆனால் அடுத்த படமும் தோல்வி அடைகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கே வியாபார நோக்கங்கள் வேற. ஒரு புது ஹீரோ தான் வேணும் அப்படின்னு படம் போட்டு எடுத்தா எனக்கு என்ன படம் காமிக்கணுமோ அவங்க காமிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. நேற்று ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்றாரு, நீங்க அப்படி ஓஹோ ஆஹான்னு படம் மக்கள்லாம் ரசிக்கிறாங்க, ப்ரெஸ் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஒரு ஹீரோவை போட்டு படம் எடுத்திருக்கணும். நான் என் இயக்குனரை நம்பினேன், என் இயக்குனர் நம்புற ஹீரோவை நம்பினேன், அந்த கதையை நம்பினேன், படத்தை நம்பினேன், படம் நல்லா இருக்குன்னு உங்ககிட்டையும் மக்கள்கிட்டையும். இன்னொருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி தான் நிறைய படம் டாக்லேயே பெருசா வந்துச்சுன்னா தேட்டர் பிடிச்சிடும் சார். நான் வந்த தேதி நிறைய பேர் இங்கே கூட நிறைய பேர் தேதி போட்டு மாற்ற மாற்ற ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். ஒன்று ப்ரொடக்ஷன் தெரிஞ்சவங்களுக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது, உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. கமெண்ட் யார் வேணாலும் சொல்லலாம். ப்ரொடியூசர் நாங்கள் இந்த படத்தை முதல் முதல்ல தேதி போட்ட நாள் ஜூலை 12, I'm sorry July 20 நினைக்கிறேன், if I'm not wrong. நான் தேதி போட்டு கூட்டு வரத்துக்கு முன்னாடி நான் ஆடியோ லான்ச் பண்ண நாள் பிப்ரவரி 20. நான் அந்த தேதி போடுறதுக்குள்ள ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று சொன்னாங்க. அது ஒரு 3 மாசம். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் இனிமேல் ஒரு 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 கவுன்சில் மூலியமா தான் டேட் வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு 6 மாசம். இந்த படம் பல போராட்டங்கள், என்ன போராட்டங்கள், எனக்கு என்ன பிரச்சனைன்னு யாருக்காவது யாருக்காவது தெரியுமா? நான் ஃபைனான்ஸ் லாக்ல மாட்டினேன்னு ஒருத்தன் அவர் அந்த ப்ரொடியூசர் ஓடி போயிட்டாருன்னு ஒருத்தன். யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், என் கூட இருக்கிறவங்க என்னை நம்பிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா, நினைச்சவங்களுக்கு நினைச்ச மாதிரி இந்த படத்தை போய் ஒழுங்கா சேர்க்கணும்ன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்கு. என்னை ஒருத்தன் கேட்டான், நீ என்ன முட்டாளா இப்படி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த படம் வந்து, இப்படி ப்ரொமோட் பண்ணதுனால தான் இந்த படம் 3 வருஷம் படம்னு யாருக்குமே தெரியல. இந்த பணம் போட்ட எனக்கு தெரியாதா ப்ரொமோஷன் போடுற ஒரு பைசா திரும்பி வராதுன்னு? இது லாஸ்ன்னு தெரிஞ்சு இந்த படத்தை பண்ணதுக்கு காரணம் இந்த படம் செத்துறக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். பேஷன்னு சும்மா சொல்றது, டிராமாவா நடிக்கிறது, இதெல்லாம் ஈஸி. எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்ன்றது என் ஒருத்தனுக்கு மட்டுமே தெரிகிறத யார்கிட்டையும் சொல்லாம எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த படம் இன்னைக்கு உங்களை ஏதாச்சும் விதத்துல சந்தோஷப்பட்டிருக்குன்னா அந்த இயக்குனரோட கஷ்டம் உடஞ்சிடக்கூடாது. ஏன்னா அந்த இயக்குனருக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நீ ஒழுங்கா படத்தை மட்டும் எடு, நான் இந்த படத்தை எப்படியும் வெளில கொண்டு வரேன். இயக்குனருக்கே ஒரு நேரத்தில் என் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. அதுக்கு காரணம் அவன் ஒரு குழந்தை மாதிரி 10 பேர் ஈஸியா கன்ஃபியூஸ் பண்ணிடலாம். ஒரு ஆள் என்னை உறுதியா நம்பினானா ராஜு தான். உனக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா படம் எடுக்கிற என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பா தேவைப்படும். அந்த பையன் ஒவ்வொரு நாள் எனக்கு மெசேஜ் அனுப்புவான், ஜெயிச்சிடலாம் சார், நீங்க விடாதீங்க சார் அப்படின்னு.
சார், இந்த படம் எனக்கு ஆக மொத்தமாக லாஸ் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். ஏன்னா இன்னும் 3 படம் எடுத்தாலும் தமிழ் சினிமாவில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மண்ணாங்கட்டியான பேஷன், புது இயக்குநர்களை வச்சு தான் எடுப்பேன், புது ஆட்களை தான் வச்சு எடுப்பேன்னா இங்கே மோனோபோலி என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து எடுக்கணும். 10 படத்துக்கு ஒரு படம் வந்து ஒரு சின்ன படம் ஜெயிச்சிடும், சின்ன படத்தை ஒரு லிஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் கதை சொல்ல வந்துடுறாங்க சார். நீங்கள் சின்ன படத்தை ஜெயிச்ச ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் பாருங்க, ஏதாவது ஒரு ஆள் கோலி சோடா எடுத்துக்கிட்டீங்கன்னா வேல்ராஜ் இருப்பார். ஏதாவது ஒரு இந்த படம் வெளில கொண்டு வரதுக்கு ரவீந்தர் சந்திரசேகரனுக்கே ஒரு வேல்யூ இல்லை சார். என்னை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஃபிலிமை ஸ்கிரீனிங் பண்ற மாதிரி ஒரு பெரிய ஃபிலிமை இன்னும் மச் பெட்டர் தியேட்டர்ஸ்ல ஸ்கிரீன் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். நான் உறுதியா நம்புறேன், ஒரு நாள் தோத்து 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 ஒரு நாள் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ப்ரொடியூசரா வருவேன். அதுக்கு உறுதியான தோல்வியை நிரந்தரமா அடிக்கணுன்ற ஒரு தைரியம் என் மனசுக்குள்ள நிறைய இருக்கு. பிரஸ் சப்போர்ட் எனக்கு இந்த படத்துல கிடைக்க, ஒரு தரமான படத்தை கொண்டு போய் சேர்க்கும் போது நீங்க பண்ற இந்த சப்போர்ட் இது ஒண்ணு போதும், அது மோட்டிவேட் பண்ணும் சார். அவ்வளோ ஈஸியாலாம் படம் வந்துடாது சார். ஒரு சின்ன படம்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் வந்துடாது. நான் மே 17 டேட் போடுறேன், அதுக்கப்புறம் 2 பிராண்ட் டேட் போடுது. இப்ப பேக் அடிச்சா இந்த ப்ரொடியூசருக்கு கெப்பாசிட்டி இல்லைன்றானுங்க. என்ன பண்றது? இப்ப நான் எடுத்தா இவங்களே என்ன துப்பிடுவாங்களோன்றது யோசிக்கிறதா இல்ல என்ன யோசிக்கிறது? ஒரே ஒரு விஷயம் தான் டிசைட் பண்ணேன். எங்க அம்மா அப்பா கிட்ட ஒரே ஒன்று கேட்டேன், இந்த தேதியில மிகப்பெரிய 2 பிராண்டோட 2 படம் வருது, என்ன பண்றதுன்னு தெரியாது. முழுக்க படைப்பையும் படத்தையும் மட்டுமே நம்புவோம், வேற எதையும் நம்ப தேவையில்லை. அதை மட்டும் நம்பினேன். அதுக்கான ரெஸ்பான்ஸ் நீங்க ப்ரெஷ் ஷோல நீங்க எனக்கு காமிச்சது தான். அதுக்கப்புறம் கிடைக்கிற தேட்டர் தான். என்னால் அவ்வளோதான் சார் பண்ண முடியும், என்னால் அதுக்கு மேலே பண்ண முடியாது. இந்த படத்துக்கு ரொம்ப ஹானஸ்டாக தான் இருக்க முடியுமே தவிர அதுக்கு மீறி மேஜிக் பண்ணுறதெல்லாம் முடியாது. எனக்கு நான் இவ்வளோ நேரம் பேசுறேனே, யாரையாச்சும் ஒருத்தரை குறை சொல்றேனா, அவங்க தப்பு பண்ணாங்க, இவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க தப்பு பண்ணாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் நான் ஒரு படம் எடுத்தாலும் இங்க இருக்க சிஸ்டம்க்கு நான் மறுபடியும் தோத்துருவேன். ஏன்? என் எண்ணத்துல நான் ஹீரோன்னு ஒரு ஆளை உள்ள வைக்கணும். என் கிட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா இருக்குன்னு சொன்ன ஒருத்தர், நீங்க 1.5 சேட்டலைட்ல இருக்கிற ஒருத்தர் வச்சிருந்தீங்கன்னா இந்த படம் இந்நேரம் 4.5 கலெக்ட் ஆயிருக்கும் சார். 3 படமா ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா சார் இது? ஒரு ஹீரோ வேல்யூ இருக்கிற ஒரு சேட்டலைட் போட்டு ஒரு படம் எடுத்தா இது ஆகும் தெரியாதா?